Vittu Vidu Karuppa புக்கில் குதிரைக்கார பரந்தாமன் மகன் காசி தன்னோட குடும்ப பகை தீர்த்துக்க கருப்பா வேஷம் போடுறாரு அப்படின்ற முடிவோட வழக்கமான இந்திரா அவர்களுடைய ஒரு ஆன்மீக டச்சோட தான் அந்த கதை ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். ஆனால் விடாது கருப்பில் இன்னும் சுவாரஸ்யமான முறையில் விரிவாக்கப்பட்ட கதை ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஸ்பிளிட் பர்சனாலிட்டி மற்றும் கடவுள் ரெண்டுக்கும் இடைப்பட்ட முரண்பாடுகளை கிளைமேக்ஸில் கருப்பு கோயில் பூசாரியும் ரீனாவும் விவாதிக்கிற இடம் இந்த ரெண்டு தரப்பு நம்பிக்கையையும் காயப்படுத்தாத வகையில் அமைச்சது தான் ஒரு படைப்பாளியோட உச்சக்கட்ட திறமை அப்படின்னே சொல்லலாம். கருப்பு கோயிலில் பொம்பளைங்க யாரும் பொட்டு வைக்காதது, கதையோட ஃப்ளாஷ்பேக்லேயே கருப்பு யாருன்ற விஷயத்தை உளவியல் ரீதியாக அட்டகாசமாக விவாதிச்சது, நிகழ்காலத்தில் வைத்தியர் மூலமாக ஸ்பிளிட் பர்சனாலிட்டி பற்றி விளக்கம் அப்படின்னு ஏகப்பட்ட ஹிடன் டீட்டெயில்ஸை அந்த டைம்லேயே ரொம்ப சட்டிலாக வச்சிருக்கிறதெல்லாம் உச்சக்கட்ட கிரியேட்டிவிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் சினிமாவிலேயே சமீப காலமாக தான் கதைக்கு தேவையான இடத்துல வன்முறை வைக்கிறதுக்கான சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நைன்டிஸில் இறுதியிலேயே இந்த சீரியலில் காட்டப்பட்ட இரத்த வன்முறை காட்சிகள் உண்மையிலேயே வேற லெவல் தான். அதுவும் கருப்பால் வெட்டப்பட்டு குடல் வெளியே தெரிகிற வகையான செத்து கிடக்கும் மனிதர்கள் அப்படின்ற காட்சிகள் எல்லாம் ரணம் நிறைந்ததாக இருக்கும்.